வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது SETC, அது சம்மந்தமான தகவல் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த கமெண்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய தகவல் அப்படின்றத கொடுக்குறோம். 34 மார்க் என் ஃப்ரெண்டுக்கு கால் லெட்டர் வந்துச்சு, அவன் போயிட்டு வந்தான், ஹைட் இல்லைன்னு போக சொல்லிட்டாங்க அப்படின்றதான் அவருடைய கமெண்ட். ஸோ என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அவரோட ஃப்ரெண்டு வந்து 34 மதிப்பெண்கள், அவர் வந்து செய்முறை தேர்வுக்கு தகுதி பெற்றிருக்காரு. தகுதி பெற்று அங்கே போயிட்டு அவர் வந்து ஹைட் இல்லாத ரீசன்னால் அவரை வந்து வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்ற தகவலை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்களால் நிறைய பேர் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதனால தான் நம்ம அழுத்தம் திருத்தமாக மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், செகண்ட் லிஸ்ட் அப்படின்றது வெளிவரும். இந்த 30 மதிப்பெண்களுக்கும் இருக்கிறவங்களுக்கும் கூப்பிடுவாங்க, அதுக்கு கீழே இருக்கிற நபர்களும் கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்லக்கூடிய ரீசன் அதுதான். என்னென்ன காரணங்களால் ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து ஓவராலாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து இவர் சொன்ன இந்த ஹைட் அப்படின்றது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து வெயிட்டுமே செக் பண்ணுவாங்க, அதுவும் வந்து செக் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப பிலோ வெயிட்டில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க, அதையும் தெரிஞ்சுங்க. அதே போல் அடுத்து வந்து ஐ டெஸ்ட், கண்ணோட திறன் வந்து ஓரளவுக்கு இருக்கணும். அதாவது சுத்தமாக பார்வையே கிடையாது அப்படின்ற மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஒரு சில குறிப்பிட்ட அளவு வந்து திறன் குறைபாடாவது இருக்கலாம், பட் ரொம்ப பிலோவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கஷ்டம். அப்புறம் முழுமையான உடல் தகுதி அப்படின்றது இருக்கணும். நம்மளால் வந்து ஒரு டயரை கழட்ட முடியாது, என்னால் வந்து தூக்க முடியாது, ஒரு 20-30 கிலோ வெயிட் தூக்க முடியாது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற உடல் தகுதியோடு இருந்த நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக அதுலேயும் ரிஜெக்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட்டை பொறுத்து தான். ஏன்னா சர்டிஃபிகேட்ஸில் தவறான தகவல்களோ அல்லது ஃபேக்கான விஷயங்கள் வேறு ஏதாவது கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் அது போக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், அதான் மொத்தத்தில் சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்னாலே எல்லாமே தெரிஞ்சிடும். கல்வி சான்றிதழையும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் சரி, அடுத்து வந்து லைசன்ஸ், இதில் ஏதாவது ஃப்ராட், ஃபேக்கான ஒரு தகவல். இப்போ வந்து ஒரு சிலர் கேட்குறீங்க, இங்கே அப்ளை பண்ணுறதே வந்து இவங்க தானே அப்ளை பண்ண முடியும் அப்படின்லாம் கிடையாது. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறோம், நம்ம என்ன சர்டிஃபிகேட் நம்பரை கொடுத்தாலும் என்ன பிக்சரை கொடுத்தாலும் அதுதான் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, 10th mark ஷீட்டுக்கு பதிலாக உங்களோட, அதாவது என்ன சொல்கிறது, வெறும் பேப்பரை நீங்கள் எடுத்து அப்லோடு பண்ணாலும் அப்லோடு ஆகும். அது பிக்சரை வந்து அந்த சைஸில் இருக்கணும்னு தான் கேட்குமே தவிர அது 10th mark ஷீட்டாக 12th mark ஷீட்டாக சிஸ்டமுக்கு தெரியாது. மனுஷங்க தான் அதை செக் பண்ண முடியும், மனிதர்கள். அதாவது இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனால் தான் அது வந்து தெரியும். ஸோ என்ன கொடுத்துருக்கீங்க என்ன கொடுக்கல அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய பேர் வந்து இப்போ ஒரு லைசன்ஸ் இல்லாத நபர்கள் கூட அதை அப்லோடு பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு எடுத்து அப்லோடு பண்ணிவிட்டு தேர்வு எழுதலாம். ஸோ இப்படி தேர்வு எழுதுனவங்க நிறைய இருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா என்னுடைய தெரிஞ்ச நண்பர்களே ஒரு சிலர் சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த தேர்வு சும்மா எழுதி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் எழுதணும் அப்படின்னு. பட் நானும் அவங்கள்ட்ட வார்ன் பண்ணி தான் விட்டேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு டிரைவரோ ஒரு கண்டக்டரோ வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த வேலைக்காக எழுதுகிறாங்க, அவங்களோட லைஃப்பை வீணாக்காதீங்க. நீங்கள் எழுதி பார்க்குறதுனா அது தேர்வு முடிச்சுட்டு வந்து கொஷின் பேப்பரை கூட நானே வாங்கி தரேன், நீங்களே உட்காந்து எழுதி பார்த்துங்க. பட் இப்படியெல்லாம் வந்து சும்மா அட்டன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் போயிட்டு யாரும் எழுதி பார்த்துட்டு ஒருத்தரோட லைஃப்பை வீணாக்காதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி நிறைய நபர்கள் வந்து இது தெரிஞ்சும் தெரியாமலும் அவங்களுக்கே தெரியாமல் கூட இந்த மாதிரி சரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு அட்டன் பண்ண ஆளுங்களும் இருக்காங்க. ஸோ அதனால தான் சொல்கிறோம், கண்டிப்பாக இதில் வந்து முக்கால்வாசி பேர் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு 1:3 ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்கல்ல இதில். ஸோ இதுக்கப்புறம் வந்து செகண்ட் லிஸ்ட் அப்படின்றத கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது தான் அதில் வந்து பர்ஃபெக்டான நபர்கள் அப்படின்றது போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றது நம்மளுடைய கருத்து. உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலோ இல்லை உங்கள் சைடில் இருந்து எதுவும் சொல்லணும் அப்படின்னாலும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதற்கான பதில் விளக்கம் அப்படின்றத வீடியோவாக போட்டுறேன். Thank you. Next அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.